இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven நேற்று நடந்த கமல்ஹாசன் எபிசோடில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத பற்றி அந்த ஃபுல் எபிசோடுடைய ரிவ்யூ பற்றி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டவுட்டாக இருந்திருக்கும். நேற்று அஃபிஷியலாக சரவண விக்ரம் வெளியில் போயாச்சு. நமக்கு எல்லாம் ஒரு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பித்ததுலேருந்தே என்னடா அது, இந்த மாயாவுக்கு என்ன தான் திறமை இருக்குது, சகுனி வேலை செய்கிறத தவிர வேறு ஏதாவது திறமைகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சுதான்னா இல்லை. ஒரு டான்ஸ் ஆட தெரியல, அதாவது தெளிவாக பேச தெரியல, எதுவுமே கிடையாது. போயிட்டு பொம்பளைங்க கூட ஜோடி போட்டுக்கிட்டு அதனுடைய உறவுகளே வேறு மாதிரி தான் இருக்குது, அசிங்கமானதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும், தெளிவாக சொல்லணும்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாயாவுக்கு அப்படி என்ன தான் திறமை இருக்குன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் முதற்கொண்டு உள்ளே இருந்த ஹோம்மேட்ஸ் வரைக்கும் சொம்பு தூக்குனாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு பின்னணியில் லோகேஷ் கனகராஜ் அப்படின்றவர் இருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா இது மாயாவுடைய வாயாலேயே நேற்று வெளிவந்த வாக்குமூலம்தான். சார், நான் வரும்போது லோகேஷ் கிட்ட லோகேஷ் அண்ணா கிட்ட வந்து நான் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், நீ போய் இருந்துட்டு வா ஒரு நூறு நாளைக்கு அப்புறம், அதுக்கப்புறம் வந்து நான் அதுக்குள்ளே நீ எழுதி கொடுத்த கதையெல்லாம் நான் படித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். எப்படி இருந்தாலும் நான் வந்து அண்ணா கூட இணைஞ்சு நான் வந்து படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பப்ளிக்காக கமல்ஹாசன் கிட்டே சொல்கிற Maya அப்போ என்ன சொல்லி தனக்கு கீழே அடிமைகளை கூட்டம் சேர்த்துருக்கோம் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. நான் லோகேஷ் கனகராஜ் கிட்ட பேசி நான் வந்து உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படி இப்படின்ட்டு ஏதோ சொல்லியிருக்கோம். அதனால தான் இந்த ஜால்ராக்கள்லாம் வந்து அடிமைங்க மாதிரி இந்த மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. கமல்ஹாசன் கூட சொம்பு தூக்குனதை தான் நமக்கு வந்து சந்தேகத்தை கிளப்புது. அப்படி ஒன்றும் லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து நீ ஒன்றும் பெரிய அப்படியே கேரக்டர் ரோல் அப்படி இப்படின்ட்டுலாம் நீ ஒன்றும் பண்ணிடலை, கேவலமான ரோல் தான் பண்ணிட்டு உட்காந்துருந்த. அந்த சீன் வரும்போதே நம்ம அதை கட் பண்ணிவிட்டு தள்ளி போகிற மாதிரியான ஒரு கட்டாயம் கட்டாயம் தான் நமக்கெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கேவலமாக இருந்தது அந்த நடிப்பும் அதுவும். அது இவங்களுக்கு வேணால் பெருமையாக இருக்கலாம், வேணா வேறு பொம்பளைங்க நடிக்கிறதுக்கு ரொம்ப அசிங்கப்படுவாங்க, இது வெக்கங்கட்டதுன்றதால நடிச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி சொல்லி தான் எல்லாரையும் தன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்திருக்கிறா Maya அப்படின்றத இப்போ நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது மாயாவுடைய வாக்குமூலம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கான அமௌண்ட்டோட போனோன்னா வாய் வாய்ப்பு கொடுப்பார் நமக்கு லொக்கேஷனா அப்படின்னு சொல்லிட்டு கூட Maya நினச்சிருந்துருக்கலாம். அதனால எல்லாரையும் பயன்படுத்திட்டு உக்காந்துருந்தது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இங்கே இருக்க மற்ற ஜால்ராக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு சினிமாவில் ஒரு நேற்று அவங்களுடைய ஆசைகளை வச்சு சொல்ல முடிஞ்சுது, அப்படியே ஒரு சின்ன ரோல் வந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த Maya சாரி இந்த Poornima, ரவீனா, இந்த விஜய் வர்மா, அப்பா இவன் சொல்லுவான்ல, கோபி அண்ணா சொல்லுவார்ல, ஐயோ என்ன அடிக்கிறாரு சிங் சாக் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மேலே அடிப்பேன் அப்படின்ற மாதிரி விஜய் வர்மா செயின் சப்பான் போடுறத பார்த்தா இரிட்டேட்டிங்காக இருக்குது. டேய், உன்னுடைய சொந்த முயற்சியில் உனக்குன்னு ஏதாவது திறமை இருந்தால் அதில் விளையாடுறா. அவள் காலு கீழே இருந்துட்டு நீ எதுக்கு விளையாடணும்னு ஆசைப்படுற? உன்னை பார்த்தாலே ஒரு எரிச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் தன்னுடைய சுய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை பயன்படுத்தி தான் எல்லாருமே தன்னை வெளிப்படுத்தணுமே தவிர, இன்னொருத்தவங்க ஷேடோவில் போயிட்டு உக்காந்துட்டு Maya மாதிரி அந்த ஷேடோக்கே கால் கழுவுற வேலை செய்துட்டு இருக்கிற இந்த ஜால்ராக்கள் மாதிரி நிச்சயமாக யாருமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான். பார்த்தீங்கன்னா நேற்று மாயாவுக்கு கிளாப் வந்திருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்கள், யாருக்குமே கிளாப் வரல. இவங்க ஏன் இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை இந்த Vijay T V Bigg Boss team செய்கிறாங்க அப்படின்ட்டு தான் புரியல. ஆக்சுவலாக மாயாவுக்கு கிளாப்பே அங்கே கிடையாது, ரெக்கார்டட் கிளாப் தான். அதை பார்த்த உடனே மற்றவங்களுக்கு வந்து ஏன் ஈவன் கூட இருக்க ஜால்ரா Poornima வுக்கே மூஞ்சி சுருங்குது. அப்போ இதுங்களுக்கெல்லாம் இவ்வளோ தான் தெரியும் போல இருக்குது. இதை இப்போ பார்த்து பார்க்கும்போது லாஸ்ட் சீசனில் அசீம்க்கு அசீம் கரெக்டாக அசியூம் பண்ணுவா பண்ணியிருப்பான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாப்ஸ் எல்லாம் ஃபேக் கிளாப்ஸ் தான், இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரோ கண்டஸ்டண்ட்டோ இந்த எபிஸ் இந்த Bigg Boss season செவன்ல கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல புரிஞ்சுக்கிடணும் என்ன நடக்குது, உண்மையிலே நமக்கெல்லாம் கிளாப் வருமா? ஆக்சுவலாக ஃப்ரீ ஸ்டாஸ்கில் மக்கள் எல்லாம் அவங்களுடைய ஃபேமிலி உள்ளே போனப்பவே எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு யார் யார் என்னென்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் விக்ரம் வந்து இவன் மூஞ்சில கூட முழிக்கக்கூடாது, இதுங்க முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு தான் எட்ட போய் தள்ளி போய் உக்காந்துட்டான். இருந்தாலும் வெளியில் போக வேண்டிய கட்டாயம். ஆமாம், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அந்த கண்டிஷனில் விஜய் விக்ரம் வெளில வந்தாச்சு. அப்போ கூட அவன் விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்கிறான். அக்கா Maya நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலான்ட்டு. இது மூஞ்ச பார்க்கணும், இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு நின்றுட்டு இருந்தது. அவன் கூட ஏன் இதை கேட்டிருந்துருக்கலாம்னா, இந்த மாதிரி இது கதை கதையாக விட்டுருந்துருக்கலாம். நான் லொக்கேஷன் ஆட்ட சொல்லி நான் எல்லாருக்கும் வாய்ப்பு வாங்கி தருவேன், நான் சான்ஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நாமினேஷனுக்கே கொண்டுட்டு வராத இவ்வளோ நாள் வச்சுட்டு இருந்திருக்கிறானுங்கன்ட்டு இப்போ தான் நமக்கு புரியுது. முதல்ல ஒரு கண்டஸ்டன்ட் வந்து நாமினேஷனுக்கு போகணும், மக்கள் மன்றத்தில் நின்று ஜெயிச்சு வரணும். அப்படி இல்லைன்னா சும்மா அப்படி து பாவ புண்ணியம் பார்த்து இதை போடுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த Maya Poornima லாம். ஏன்னா முக்கால்வாசி இவங்க வந்து நாமினேஷனுக்கே வராததுக்கான ரீசனும் இதுதான் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்படி ஒரு விளையாட்டை விளையாடி நீ வந்து ஜெயிச்சா கூட அதில் வந்து அர்த்தம் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். வேணா நீ அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு லொக்கேஷன் ஆட்டை கொடுத்து நீ படம் பண்ணிக்கிடலாம், ஏதாவது எனக்கு ஒரு சின்ன சான்ஸ் ஊ ஆன்ற மாதிரி ஆ ஓன்ற மாதிரி ஏதாவது சான்ஸ் கொடுங்க அப்படின்னு வேணால் கேட்டுக்கிடலாம். எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் என்ன திறமைகள் இருக்குது அதை தான் காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா Archana க்கு நல்ல ஒரு மாஸ் பர்ஃபார்மன்ஸ் வெளியில் இருக்குது, மாஸ் அதாவது ஃபேன்ஸ் ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்றது எல்லாராலுமே புரிஞ்சிக்க முடியுது. ஈவன் Dinesh கூட சொல்கிறாரு அதை. அப்படின்னும் போது இப்போ எல்லாருமே வந்து Archana வை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. நேற்று கூட இந்த Maya வும் Poornima வும் வெளியில் உட்காந்துக்கிட்டு Archana வை வந்து அவ்வளோ அசிங்கமாக பேசுதுங்க. இப்படியெல்லாம் கூட பேச முடியுமா பொம்பளைங்களால் அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோணுது. இதை எங்கே போய் முடியும் அப்படின்ட்டு தான் தெரியல. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு பின்னாடி எல்லாமே உடைய ஆசை வார்த்தைகள் அதுதான் இருக்குமோ அப்படின்றது தான் தெல்ல தெளிவாக நேற்று வந்து Maya வுடைய வாயாலேயே வெளிவந்த உண்மையாக இருக்குது. சில இடத்துல வந்து கமல்ஹாசன் வந்து சுதாரிச்சுக்கிட்டு ஸ்டாப் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலும் அந்தளவுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. இவ இந்த Maya க்கு ஏன் இவ்வளோ பேர் சொம்பு தூக்குனாங்கன்றதுக்கு நேற்று தான் தெளிவான ஒரு விளக்கம் வந்து மக்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். வந்து வீட்டில் வந்து யார் யாரெல்லாம் வேலை செய்யலை அப்படின்ட்டு, இது எதுக்கு கமல்ஹாசன் தேவையில்லாத இந்த கேள்வி கேட்குறார் அப்படின்னா, முதல் இடத்துல Maya தான் நிற்கணும். Maya வேலை செய்து யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் எல்லா மூதேவிகளும் யாரை சொல்லுதுன்னா Archana செய்யலை, Archana செய்யலை. Archana வது காய்கறி வெட்டுறதுலேருந்து வெசல் வாஷ் பண்ணுற வரைக்கும் வெளியில் எபிசோடில் காட்டுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும். இதுங்க ரெண்டு வேலை செய்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. அதில் வந்து இந்த கேள்வி தேவையில்லாத கேள்வியாக தான் இருந்தது. கமல்ஹாசன் கேட்ட இந்த கேள்வி தேவையில்லாத கேள்வி தான். அப்போ நீங்கள் வந்து யார் அதிகமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து நீங்கள் கப்பு கொடுக்கணுன்னா எதுக்கு இந்த பிக் பாஸ் ஒரு ரியாலிட்டி ஷோன்னு பேர் வச்சுருக்கீங்க? பாத்திரம் விளக்குற ஷோ, இதில் வந்து முதலிடம் யாருக்கு அப்படின்னு சொல்லலாம்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் பிக் பாஸ்.